தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு குடிமையியல் ஒன்று. சமத்துவம். இப்பாட பகுதியில் அடங்கியுள்ள சில முக்கிய பாடக்கருத்துகளை முதலில் காண்போமா? இயற்கையான சமத்துவமின்மையை சரி செய்ய இயலாது. செயற்கையான சமத்துவமின்மையை சரி செய்ய இயலும். சமத்துவம் என்பது சமமாக நடத்துவதில் மட்டும் இல்லை, வெகுமதி அளிப்பதிலும் இருக்கிறது என்கிறார் லாஸ்கி. சமூக சமத்துவம், குடிமைச் சமத்துவம், அரசியல் சமத்துவம், பாலின சமத்துவம் ஆகியன சமத்துவத்தின் வகைகளாகும். இந்தியாவில் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த எவரும் வாக்களிக்கலாம். இருபத்தைந்து வயது பூர்த்தியடைந்த எவரும் தேர்தலில் போட்டியிடலாம். இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டில் நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தலிலேயே பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில்தான் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ராஜா ராம் மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி, மகாதேவ் கோவிந்த ரானடே, தாராபாய் ஷிண்டே, பேகம் ருகேயா சகாவத் ஹுசேன், சாவித்திரிபாய் புலே ஆகியோர் பெண்களின் சமத்துவத்திற்காக போராடியவர்கள். உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவுகள் பதினான்கு முதல் பதினெட்டு மூலம் சமத்துவத்தை அளிக்கிறது. பதினான்காவது சட்டப்பிரிவு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கிறது. பதினைந்தாவது சட்டப்பிரிவு பாகுபாட்டை தடை செய்கிறது. பதினாறாவது சட்டப்பிரிவு பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது. பதினேழாவது சட்டப்பிரிவு தீண்டாமையை ஒழிக்கிறது. பதினெட்டாவது சட்டப்பிரிவு பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்கிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் சட்டப்படி சமமான பாதுகாப்பு என்பதை சட்டப்பிரிவு இருபத்தொன்று வலிமையாக எடுத்துச் சொல்கிறது. அடுத்ததாக N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போமா? பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று பிரிவு பதினான்கு, இரண்டு பிரிவு பதினாறு, மூன்று பிரிவு இருபத்தெட்டு, நான்கு பிரிவு பதினெட்டு.
விடை பிரிவு இருபத்தெட்டு. விடைக்குறிப்பு பிரிவு பதினான்கு, பதினாறு, பதினெட்டு ஆகியன சமத்துவம் தொடர்பானவை. இனி சில முக்கிய வினாக்களை காண்போமா? ஒன்று. உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? ஒன்று இந்தியா, இரண்டு இலங்கை, மூன்று வங்கதேசம், நான்கு பாகிஸ்தான். விடை இந்தியா. இரண்டு. தீண்டாமையை ஒழிக்கும் சட்டப்பிரிவு எது? ஒன்று பதினான்கு, இரண்டு பதினைந்து, மூன்று பதினாறு, நான்கு பதினேழு. விடை பதினேழு. மூன்று. இரண்டாயிரத்து பதினேழில் நிலையான மேம்பாட்டிற்கான குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் எத்தனையாவது குறிக்கோளாக குறிப்பிடப்படுகிறது? ஒன்று ஐந்து, இரண்டு பதினேழு, மூன்று இருபது, நான்கு ஏழு. விடை ஐந்து நான்கு. தேர்தலில் போட்டியிட எத்தனை வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும்? ஒன்று பதினெட்டு, இரண்டு இருபத்தைந்து, மூன்று இருபது, நான்கு முப்பது. விடை இருபத்தைந்து. இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி, வணக்கம்.